வணக்கம் பிள்ளைகள். <laughs> ஆம், ஐக்கியம். நான் தான் அரோகரா ஐயாத்துரை. வருஷம் நத்தார் எல்லாம் முடிஞ்சு இப்போ பொங்கலும் பெறப்போது. நான் எங்கே உங்களை வெளியால் போயிட்டு வரைக்குள்ள மனதுக்குள்ள நிறைய கவலைகள். எங்களுக்கு நாட்டை திருத்த இயலாது, ஆனால் கண்ணுக்கு முன்னுக்கும் எங்கட காதுகளுக்கும் வர விஷயங்கள் கவலை அளிக்க எங்கட வயசுக்கு நாங்கள் சில கருத்துக்களை சொல்ல வேண்டி இருக்கு. அதை சொல்லலாம், அதை நாகரிகம் எல்லாரும் கதைக்கலாம், அதை நாகரிகமாக கதைக்கலாம். வார்த்தை பிரயோகம் ஒன்று இருக்கு தானே. பாராளுமன்றத்தில் எப்படி கதைக்கணும், பிரதேச சபை கூட்டங்கள் எப்படி கதைக்கணும், மற்றது மக்கள் மத்தியில் பெண்களோடு எல்லாம் இருக்கல்ல. இப்போ அண்மை காலமாக இந்த பாராளுமன்ற உறுப்பினரோ இல்லாட்டில் இவர்களை எப்படியாண்டு சொல்கிறோன்ட்டு தெரியல. வந்து அந்த கூட்டங்கள்ல எல்லாம் வந்து ஆளுக்காள் தரம் தாழ்ந்த பேச்சுகளும் அந்த பொம்பளை பிள்ளைகளோட கதைக்கிற முறைகளும் எங்கட இதை அவ என்னென்று சொல்லுவாங்க. இப்படித்தான் எங்கட தமிழ் மக்கள் ஈழத்திலேண்டல்ல சொல்லுவின. என்னப்பா உங்களுக்கு தாயிட்ட பிறந்து கூட பிறந்த பொம்பளைச்சாரும் கூட பிறந்து அப்புறம் கல்யாணம் கட்டி அப்புறம் பேரன் பேத்தி என்று பொம்பளை பிள்ளைகளும் கண்ட காலத்தில் வந்து இந்த மரியாதை தெரியாமல் இருக்கிறது சரியான கவலையாக இருக்குது. நீங்கள் சொல்றது வந்து உண்மையில் வந்து அதாவது தான் வந்த வழி உணரா மானிடனே தன் தாரம் தன்னை தரித்திரியம் என்று சொல்வான். பெண்களை கூடாம தரந்தாழ்ந்தி கதைக்கிறனே, நீ உன்னை பெற்ற தாயை சொல்ற மாதிரி இல்லோ, அது அப்படி கதைக்கலாமா? அறிவில்லாத ஜீவங்கள் எல்லாம் வந்து நீங்கள் உருவாக்கி விட்டதால இன்றைக்கு நாங்கள் படுற பாடும் மானம் போகுது. அது என்ன தொடர்ந்து எல்லாம் அப்படி பாராளுமன்றத்தில் அப்படி கூட்டங்கள்ல அப்படி எடா அப்படித்தான் இதண்டு கொண்டு போய் கொண்டு கேட்கல. இங்கே பார்த்தால் நேற்று ஒருவர் கல்வி புத்தகம் ஏதோ அடித்ததால அரசாங்கத்தில் எங்கட மதிப்புக்குரிய பிரதம மந்திரி கல்வி அமைச்சராக இருக்கிற கருணிய அம்மையாருடைய பேரை சொல்லி அவர் முதல் உண்ணாவிரதம் இருக்கிறாண்டு துவங்கி பிறகு நின்று பிடிக்கலா இருக்கு போல இருக்கு, சத்தியாகிரகமாக மாற்றி போனார். அப்புறம் சத்தியம் எடுக்கிற கட்டம் வந்துட்டு அகம் வலிக்கிட்டு போயிட்டார் ரெண்டு கதை. அதுக்கிடையில அவர் கதைச்ச அந்த கதை அந்த அவ வந்து என்ன செய்தவ வந்து அந்த எங்கட பிரதம மந்திரி கல்வி அமைச்சராக இருக்கிறவ அவ நல்ல கல்வி கற்று ஆஸ்திரேலியாவில் போயிட்டு உயரிய கல்வி விருதையும் பெற்று பயிற்சியும் பெற்று பிறகு வந்து இந்தியாவிலேயும் பயிற்சியும் விருதும் பெற்று எங்களுடைய இலங்கையிலேயும் பல்கலைக்கழகங்களில் பயிற்சியும் பெற்ற ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தகமை உள்ளவ. முந்தின அரசாங்கத்தில் சுகாதார மந்திரியாக இருப்பார், அவருக்கும் வைத்தியருக்கும் சம்பந்தம் இல்லை. கல்வி மந்திரியாக இருப்பார், அவரை பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்பாரோ தெரியல. இப்படி பொருளாதார அமைச்சர் ஒருவர் இருந்துச்சுன்னா அது பொருளாதாரம் அப்படியே அம்மி போச்சு. பொருத்தம் இல்லாதாக்களை போட்டு நாடும் நாசமாகி மக்களும் துன்பத்தில் அனுபவிச்ச அனுபவங்கள்லாம் இருக்கல. ஒரு அரசியலை விடுங்க, கட்சியை விடுங்க, கொடியை விடுங்க, சின்னங்களை விடுங்க. ஒரு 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 தகுதியான ஒரு ஆள் வந்து ஒரு செயல்பாட்டை செய்யக்குள்ள அதை வரவேற்கணும். அதை இப்படி வந்து அந்த அந்த அவ வந்து மிக தரம் தாழ்ந்து அவர் பேசுறார். அது மட்டும் இல்லை, அவைய கட்சியில உதவி மந்திரியா இருக்கிற ஒருவரோட இணைச்சு ஒரு தகாத வார்த்தையால அந்த அம்மையாரை பேசுறார். நீ முந்தி மந்திரியா இருந்த நீங்கள் உனக்கு இவருக்கு சோர பொஞ்சாதி இருக்கும், பொம்பளை பிள்ளை இருக்கும், கிட்டலே அதை பிரச்சனையில பிடிபட்டு உள்ளுக்கு இருந்து வந்து திருப்பியும் இனி போக போற ரெண்டு கேள்வி. அப்ப என்னண்டு வாய் கூசாம இப்படி ஒரு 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 மேட பண்பு, ஒரு பொது சபையில நாங்கள் பேசுற நாகரிகம், ஒரு இதெல்லாம் வேண்டாம். ஒரு மனுஷருக்கு வலிக்குது, கஷ்டமா இருக்குது. நீங்க செய்யற வேலையெல்லாம் அடுத்த தலைமுறைகள் இது என்னன்னு சொல்லி அதுகள் திசை மாறி போகுது. ஏற்கனவே இந்த பள்ளிக்கூடங்கள்ல வந்து நல்ல விஷயத்தை படிப்பிக்கிறதுக்கு, மாற்றத்தை கொண்டு வந்து உருவாக்குறதுக்கு சில எங்களுக்கு தேவையான பாலியல் சம்பந்தமான சில விஷயங்களை வந்து உலக நாடுகள் பள்ளிக்கூடங்கள்லையும் இருக்கும். நாகரிகமாக வந்து அதை வந்து புத்தகங்களில் ஆசிரியர் விளங்கப்படுத்துகிற மாதிரி சிலது சொல்லணும். காலத்தின் கட்டாயம் பிள்ளைகளுக்கு வந்து சில விஷயங்களை வந்து எங்களோட பாலியல் கல்விகளையும் சொல்லத்தான் வேணும். அப்ப இது கூடாதண்டு குத்தி முறிஞ்சு நீங்கள் எல்லாம் போராட்டங்களும் இதுகளும் எதிர்க்கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்ப இதே பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்து வாசல்ல வச்சு உங்களோட காலங்கள்ல போத வஸ்து விற்கிறாங்க. அந்த ஐசோ இதோ ஏதோ கைனோ கைனோ என்ன கொண்டு வந்து ஏதோ புட்டிப்பட்டு புடிபட்டு கொண்டே இருக்கு யாழ்ப்பாணத்தில் நேற்றும் அப்படித்தான். அப்ப சீரழிஞ்சு இந்த பாடசாலை பிள்ளைகள் நாசமா போறதுக்கு இந்த போத வஸ்தை விட இந்த ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு அறிவுபூர்வமான ஒரு பாலியல் கல்வியை சொல்லி கொடுக்கறதுல என்ன தவறு இருக்கு? அது விரட்டமே என்ன நடந்தேன்னே தெரியாது. அது பிரசுரிக்கிறதுக்கான ஏற்பாடு செய்து அதை யாரோ வம்பு தும்பு செய்து அதுக்குள்ள இன்னொரு ஒரு ஒரு இணையதளமோ எதுடைய ஒரு இது ஒரு லிங்க் ஒன்றை போட்டுட்டேயாம ஏதோ ஒன்று பிரச்சனை. அப்போ அதுலேயும் பம்பு. நல்லது எங்கே நடக்குது? இவ்வளோ காலமும் நாங்கள் 72 வருஷம் 76 வருஷமாக பட்ட துன்பத்துக்கு இப்போ வந்து ஒரு ஆட்சியில் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஒரே குழப்பம். என்னத்துக்கு குழப்பம் மட்டும் பார்த்தா நல்லதை செய்கிறத குழப்புறீங்களப்பா. உண்மையில கூடாது. மாதாக்கள் செய்கிற மக்களுக்காண்டி நீங்கள் செய்கிற அநியாயங்கள் எல்லாம் உங்களோட கர்மா வந்து அடுத்த தலைமுறை இல்லை, இந்த தலைமுறையிலேயே உங்களோட மனைவி பிள்ளைகளுக்கு பெற்றவர்களுக்கெல்லாம் பெரிய தீங்கை விளைவிக்கும். தயவு செய்து நல்லதை நினைச்சு நல்லதை செய்வோம். ஒன்றும் செய்யலை பொத்து கொண்டு இருங்க ஐயா. செய்தவன் செய்கிறத பார்ப்போம். ஓம் பிள்ளைகள், இன்றைய கண்ணேரமா போக போது நான் பெற போறேன். நன்றி, வணக்கம். ஓ, நான் தான் அரோகரா ஐயாத்துரை. விரட்டே. <laughs>